Bigg Boss season 8 இந்த வருஷம் அக்டோபர் 6 சண்டே அப்போ வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இதில் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்கன்ற லிஸ்ட் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பவித்ரா ஜனனி மற்றும் வினோத் பாபு இவங்க ரெண்டு பேரும் வரப்போகிறதா வந்து நியூஸ் வந்திருக்கு. இவங்க ரெண்டு பேரும் தென்றல் வந்து என்னை தொடும்ன்ற சீரியலில் ஒன்றாவும் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த ஷோவில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறதா நியூஸ் வந்திருக்கு. டான்ஸ் மாஸ்டர் கோகுல் இவர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ்லாம் கொடுத்துருக்காரு, மாஸ்டராகவும் இருக்கார். ஸோ இவரும் ஒன் ஆஃப் the பார்ட்டிசிபெண்ட்டாக வரப்போகிறாருன்ற நியூஸும் நமக்கு வெளியாயிருக்கு. மகாலட்சுமி இருக்காங்கல்ல, ஸோ ஆக்ட்ரஸ், அவங்களோட ஹஸ்பண்ட் ப்ரொடியூசருமான ரவீன் அவரும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸ்ரீதர், டான்ஸ் மாஸ்டர் ஸ்ரீதரோட பொண்ணு அக்ஷதா இவங்களும் வந்து ஒன் ஆஃப் the பார்ட்டிசிபெண்ட்டாக வரப்போகிறதா சொல்லியிருக்காங்க. குக் வித் கோமாளி ஷோ நமக்கு எல்லாருமே ஃபேமஸ் ஆன ஜோயா இப்போ வந்து 5th ஃபைனலிஸ்ட்டாக வந்திருக்காங்க. ஸோ இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. தர்ஷா குப்தா இவங்க ஆல்ரெடி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இவங்களும் வந்து வரப்போகிறதான ஒரு நியூஸும் வந்து நமக்கு வந்திருக்கு. கனிமொழி இவங்க பயங்கரமான குக், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இவங்களும் வந்து இந்த வருஷம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறதா நமக்கு வந்து ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஆக்ட்ரஸ் பிரிகிதா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர், வேலன், இரவின் நிழல், கோழி பண்ணை செல்லதுரை இந்த மாதிரியான மூவிஸ்லலாம் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களும் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறதா நமக்கு வந்து ஒரு நியூஸ் வந்திருக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹோஸ்ட் மற்றும் ஆக்டரான தீபக் இவர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறதா வந்து நமக்கு வந்திருக்கு. விஜய் டெலிவிஷனில் நிறைய பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. சச்சனா இவங்க விஜேஸ் கூட வந்து மகாராஜா மூவிலே வந்து ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. ரோஷன் மாடல் மற்றும் டான்சர். ஸோ இவரும் வந்து ஒரு ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக வரப்போகிறதா வந்து நமக்கு நியூஸ் வந்து வெளியாயிருக்கு. கார்த்திக் ஆக்டர், இவர் பசங்க டுமோ, யாரடி நீ மோகினி, கண்டனால் முதல்ன்ற மூவிஸ்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இவரும் வரப்போகிறார். யூடியூப் ஃபேமஸான டிடிஎஃப் வாசனும் வந்து வரப்போகிறதா சொல்கிறாங்க. ஜோயா மற்றும் டிடிஎஃப் வாசன் இவங்க ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா டிடிஎஃப் வாசனோட கேர்ள் ஃப்ரெண்ட் தான் ஜோயான்ற மாதிரி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இவங்களும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. குக் வித் கோமாளியில் வர ஃபரீனா மற்றும் பாரதி கண்ணம்மா நடித்த அருண் இவங்களும் வந்து ஒன் ஆஃப் the கண்டஸ்டன்ஸாக வர போகிறாங்க. சுனிதா இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ண போகிறதா நமக்கு வந்து நியூஸ் வந்திருக்கு. குக் வித் கோமாளிலேருந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோவில் வந்து பார்ட்டிசிபேட் போகிறாங்க இந்த வருஷம் வந்து பிக் பாஸ் சீசன் 8ல். சுனிதா, அன்ஷிதா, ஃபரீனா, ஜோயா இவங்க எல்லாருமே வந்து குக் வித் கோமாளிலேருந்து தான். ஸோ இவங்க எல்லாருமே வந்து நம்ம வந்து பிக் பாஸ் சீசன் 8ல் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம் வந்து பார்த்தீங்கன்னா model, fitness trainer, mister India 2018 வின்னரும் வர போகிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா யூடியூபர் காத்து கருப்பு, விஜே ஆஷிக், ஆர்னோ இந்த மாதிரி நிறைய பிரபலங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் இதில் ஒன்றாவும் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வருஷம்ல குரூப்பிசம் இருக்குன்ற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். சீசன் 8 பார்க்க எவ்வளோ பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க?